நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். நவம்பர் மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நவம்பர் மாதத்துக்கு உண்டான கிரக நிலவரத்தையும் பார்க்க போகிறோம். இந்த நவம்பர் மாதத்தில் மாத ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலவரம், குரு அதிசார பெயர்ச்சி ஏற்பட்டிருக்கு. கடகராசியில் உச்சபலத்தோடு இருக்கார். கேது சிம்மராசியில் இருக்கார். சுக்கிரன் கன்னி ராசியில் நீச்சஸ்தானத்தில் இருக்கார். சூரியன் துலாம் ராசியில் நீச்சஸ்தானத்தில் இருக்கார். புதன் செவ்வாய் விருச்சிக ராசியில் இருக்காங்க. கும்பராசியில் ராகு, அதே இடத்துல சந்திரன் தன் பயணத்தை துவக்கிறார். இந்த மாதம் ஆரம்பத்தில் சனி வக்கரகதியில் மீனராசியில் இருக்கார். குருவின் ஒன்பதாம் பார்வையில் சனி வக்கர சனி இருக்கார். இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாம் தேதி நவம்பர் ரெண்டாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா சூரியன் பதினாறாம் தேதி நவம்பர் பதினாறாம் தேதி இரவு விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அந்த விருச்சிக ராசியில மூன்று கிரக சேர்க்கை ஏற்படுறது. அதாவது பதினாறாம் தேதியிலிருந்து இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் புதன், செவ்வாய், சூரியன் ஆகிய மூன்று கிரக சேர்க்கை ஏற்படுறது. இதுக்கு குரு பார்வை இருக்கு. புதன் வக்கரகதியில இருபத்தி மூணு நவம்பர் இருபத்தி மூணாம் தேதி அன்னைக்கு பின்னோக்கி நகர்ந்து துலாம் ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறார். அதே சமயம் இருபத்தி ஆறாம் தேதி துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் தன்னுடைய சொந்த வீட்டிலிருந்து விருச்சிக ராசிக்கு இருபத்தி ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று பயிற்சி ஆகிறார். விருச்சிக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இதுதான் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள். இந்த மாதத்தில் முக்கியமான மூன்று நாட்கள் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நவம்பர் ஐந்தாம் தேதி அன்னாபிஷேகம் பௌர்ணமி, நவம்பர் பத்தொம்போது கார்த்திகை மாத அமாவாசை. இந்த ரெண்டு நாட்களும் அவசியம் தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி நவம்பர் இருபத்தி நாலாம் தேதி வாஸ்து நாள். உங்கள் வீட்டுக்கு ஏதாவது நிலக்கால் வைக்கணும், இல்லை பூமி பூஜை போடணும்னா அந்த வாஸ்து நாள் அன்னைக்கு பண்ணுறது விசேஷ பலன்களை ஏற்படுத்தும். உங்கள் வீட்டில் சின்னதாக ஒரு மாற்றம் செய்தால் கூட நல்லது. அந்த நாளில் வந்து வீட்டில் வந்து ஏதாவது செடி கொடி வைக்கணும்னா கூட தாராளமாக வைக்கலாம். இந்த நவம்பர் மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குன்னு இப்போ நம்ம ஆரம்பிக்க போகிறோம், சொல்ல போகிறோம். இந்த சேனலில், அதாவது அக்ஷர அண்ணாமலைங்கிற இந்த சேனலில் இப்போ தான் நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். உங்களுடைய ஆதரவை நல்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். வாருங்கள், உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகிறதுன்னு பார்க்க போகிறோம். மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கான நவம்பர் மாத ராசி பலன்கள். இந்த மாதம் நவம்பர் மாதத்தில் வேலை சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நீங்கள் ஃபாரினுக்கு ஏதாவது போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நவம்பர் மாதத்தில் நீங்கள் முயற்சி எடுத்தால் வெற்றிகள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். இதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையின் தரத்தை உயர்த்தும் சூழ்நிலை ஏற்படும். இந்த மாதத்தில் எந்த நாட்களில் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு கேட்டால், நவம்பர் இருபதாம் தேதி முதல் நவம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி மாலை வரை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா சந்திராஷ்டம நாட்கள். சந்திராஷ்டமம் அப்படின்னா உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திரன் பயிற்சி ஆகும் பொழுது ஏற்படுகின்ற மன தடுமாற்றம். அதாவது மனோகாரகன் சந்திரன் எட்டாம் இடத்துக்கு போகிறதுனால அந்த மனோகாரகன் சந்திரனுடைய லைட் ரேஸ் உங்களுக்கு கிடைக்காததுனால தடுமாற்றங்கள், அதாவது என்ன அலைகள் தடுமாற்றத்தை சந்திக்கும். அதனால் உங்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலும் சொல்லக்கூடிய வார்த்தைகளில் தடுமாற்றத்தை ஏற்படுத்தி எதிரிகளுக்கு வாய்ப்பை தரக்கூடிய வகையில் இருக்கும். இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிநாதன் அஷ்டமஸ்தானத்தில் இருப்பார். அதனால் அது வந்து குரு பார்வையில் இருக்கிறதுனால உங்களுக்கு எதிரி யாரும் கிடையாது. உங்களுக்கு எதிரி யாருமே இல்லாமல் இருப்பாங்க. அதனால் நீங்கள் பெருசாக கவலைப்பட வேண்டாம். வருமான அதிகரிப்பு, சுய முயற்சியின் மூலமாக வருமான அதிகரிப்பு. ஆனால் ஒவ்வொரு இடத்துலையும் எனக்கு என்ன இதில் லாபம், எனக்கு என்ன லாபம், என்ன என்னை வந்து யாரும் மதிக்காமல் இருக்கக்கூடாதுன்னு செல்ஃப் ரிலேட்டடாக உங்களை சம்மந்தப்படுத்தியே பேசுவீங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், இந்த நவம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப தலைவிகளுக்கு குடும்பத்தில் ஆர்கியூமெண்ட்ஸ் நிறையா இருக்கும். வாக்குவாதங்கள் இருக்கக்கூடிய பிடிவாத வாக்குவாதங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. உங்கள் கணவரோ மனைவியோ உங்ககிட்ட அதிகமாக எதிர்த்து பேசுகிறாங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஆக்சுவலாக பிரச்சனையே உங்களால் தான். ஆனால் நீங்கள் விட்டு கொடுத்து போனீங்கன்னா நல்லது. அதே சமயம் இந்த ராசியில் பிறந்த குழந்தைகள், படிக்கின்ற குழந்தைகளுக்கு தங்களுடைய படிப்பு சார்ந்த விஷயங்களுக்காக வெளிநாட்டுக்கோ வெளியூருக்கோ போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் திருநெல்வேலியில் படிக்கிற குழந்தையாக இருந்தால் வேலைக்காகவோ படிப்புக்காகவோ நீங்கள் சென்னைக்கோ ஹைதராபாத்துக்கோ போகிற மாதிரி இருக்குது. ஃபாரின் போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. நீர் சார்ந்த தொழில் செய்பவர்கள், மீனவ மீனவ நண்பர்கள், அப்படி இல்லை அப்படின்னா நீர் மேலாண்மை சம்பந்தமான வே வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் அமோக பலன்கள் ஏற்படும். அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிரன் புதன் பரிவர்த்தனா யோகம் ஏற்பட்டிருந்தது. அதோடைய தாக்கம் வந்து இப்போ குறையக்கூடிய வகையில் இருந்தாலும் சுக்கிரன் அஷ்டமஸ்தானத்துக்கு போகிறதுனால உங்களுக்கு சாரி சப்தமஸ்தானத்துக்கு போகிறதுனால உங்களுக்கு அரசாங்க வகையில் உதவிகள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். ஏன்னா அந்த இடத்துல சூரியன் இருக்கார். சூரியன் நீச்சஸ்தானத்தில் இருக்கும் பொழுது சுக்கிரன் போகும்பொழுது சுக்கிரன் நீச்ச பங்கத்தை ஏற்படுத்துகிறார் சூரியனுக்கு. அதனால் அரசாங்க வகையில் தந்தை வகையில் உதவிகள் கிடைக்கும் வாய்ப்பு ஏற்படும். இந்த காலகட்டத்தில் இந்த நவம்பர் மாதத்தில் உங்களுக்கு பண வரவில் தொய்வு இருக்காது. ஏன்னா இரண்டாம் வீட்டு அதிபதி ஏழாம் இடத்துக்கு வந்திருக்கிறனால வாழ்க்கை துணை மூலமாக பண வரவு ஏற்படுதல், நண்பர்கள் மூலமாக கடன் உதவிகள் கிடைக்கிறதுன்னு ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் இருக்குது. ஆரோக்கியத்தில் மட்டும் உங்களுக்கு பாதிப்பு இல்லை, ஆனால் உடம்பை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. நாலாம் இடத்துல குரு இருக்கார். ஆனால் குரு நாலாம் இடத்துல இருந்தாருன்னா இருக்கிற இடத்த கெடுப்பார். அதனால் சுகத்தை கெடுப்பார். உங்களுக்கோ உங்கள் தந்தைக்கோ ஆரோக்கிய உங்கள் தாயாருக்கோ ஆரோக்கிய சங்கடம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தந்தையின் மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். இந்த மாசத்துக்கு நவம்பர் மாசத்துக்கு நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு எந்த தெய்வத்தை வழிபட்டால் எங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னா சுவாமிமலை முருகனை வழிபட்டு வாருங்கள். முருகனின் அருளால் உங்களுக்கு நல்ல ஆலோசனைகள் கொடுப்பதற்கு நல்ல நண்பர்கள் அமைவார்கள். அந்த முருகனே உங்களுக்கு நல்வழி காட்டுவார்.
இப்போ கொடுத்திருக்கிற ராசி பலன்கள் அனைத்தும் திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்பட்டுள்ளது. அதன் காரணமாக உங்களுடைய ஜாதகத்தோட கம்பேர் பண்ணி பார்க்கும்பொழுது சில டிஃப்ரென்ஸ் வந்ததுன்னா அதுக்கு காரணம் என்னென்னா, நம்மளுடைய ஜாதகம் எல்லாமே வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் கணிச்சிருப்போம். ஆனால் நாம் இப்போ கொடுத்துருக்கிற பலன்கள் அனைத்தும் திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி. அதனால் இது டிஃப்ரென்ஸ் கிடையாது, இது வந்து கணிக்கிற முறை தான் டிஃப்ரென்ஸே தவிர அதில் எந்த மாற்றமும் பலன்களில் மாற்றம் இருக்காது. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு உங்களுடைய லக்னத்துக்கு பலன்கள் தெரிந்து கொள்ள விருப்பமுடையவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள டைரக்ட் வாட்ஸ்அப் எண் அல்லது வாட்ஸ்அப் கன்சல்டேஷன் எண்ணு ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த டைரக்டில் டைரக்ட் எண்ணில் வந்து என்னை நேரில் சந்திப்பவர்கள் சென்னைக்கு வந்து அப்பாயின்மெண்ட் வந்து வாங்கிட்டு சென்னைக்கு வந்து சந்திக்கலாம். வாட்ஸ்அப்பில் கன்சல்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வாட்ஸ்அப் எண் கொடுத்துருக்கேன். அந்த நம்பரில் உங்களுடைய விவரங்களை அனுப்பி தொலைபேசி மூலமாகவோ வாட்ஸ்அப் மூலமாகவோ ஆடியோ பலன்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இதற்கு இந்த வாட்ஸ்அப் கன்சல்டேஷனுக்கும் நேரடி நேரடி கன்சல்டேஷனுக்கும் கட்டணம் உண்டு. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கட்டணம் உண்டு. உங்கள் அனைவருக்கும் இந்த பலன்கள் மூலமாக அதிகமான சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்பட வேண்டும், நற்பலன்கள் வாரி வழங்க வேண்டும், அந்த சர்வேஸ்வரன் உங்களுக்கு வாரி வழங்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.